சங்கீதம் நான்கு மூன்று. பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, பக்தி உள்ளவனை உமக்காக நீர் தெரிந்து கொள்கிறபடியால் நன்றி ஆண்டவரே. ஐயா ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபத்தையும் நீர் கேட்டு நல்ல பதில் கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறபடியால் நன்றி அப்பா. இன்றைக்கும் ஆண்டவரே, பயபக்தியாய் கர்த்தருக்கு பயந்து ஆண்டவரை உம்மை மாத்திரம் நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு ஆண்டவரே நீர் நல்ல பதிலை கட்டளையிட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீண்ட காலம் உம்முடைய சமூகத்திலே போராடுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரை உம்மிடத்திலே இருந்து நல்ல பதில் கிடைக்கட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.